அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் குப்பைமேனி ஊருக்கு போயிருந்தோம். இந்த பெங்களூரில் நாங்கள் மாமூலாக போய் சூப்பு இடத்துல கொஞ்சம் இந்த குப்பைமேனி மூலிகை செடி கிடைக்கல. இந்த ஊரில் கிடச்சிது. நல்லா சும்மா சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த ஒரு சூப் தான் போட போகிறோம். ஓகேங்களா? அந்த சூப்பு போட்டுடலாம். இப்போ அந்த இலையில வந்து க்ளீனாக கிள்ளி எடுத்துடலாம். திரும்ப சூப் போட்டுடலாம். இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய கீரை இருந்தது. அது இலசாக வந்து அது சூப்பராக வந்தது. ஒரு சூப் போட்டுடலாம்னு பேசிட்டு வந்திருக்கோம். அந்த சூப்பு கூட பார்த்தீங்கன்னா இது வந்து இது தும்பைச்செடி தெரியுதுங்களா? ரொம்ப இலசு. இது கூட நம்ம அந்த சூப் கூட சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? தும்பை செடி வந்து இலை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். ஒரு மூணு இலை மட்டும் பெஸ்ட்டு வந்தோம், அது போட்டுடலாம். அது கூட பாருங்க, இந்த நம்ம வெறும் இலையை மட்டும் கிள்ளணும் அவசியம் இல்லை. சூப் போடாமல் அரைச்சிட்டு வடிகட்ட போகிறோம். அதனால் நீங்கள் இந்த சென்டரில் உள்ள பெரிய காம்பு விட்டு வேறு எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக போடலாம். ஓகேங்களா? நம்ம இந்த சூப் வந்து எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு உடனே வந்து இதை வந்து வடிகட்ட போகிறோம். அதனால் நம்ம இந்த சென்டரில் உள்ள ஒரு காம்பு விட்டு வேறு எல்லாம் எடுத்துருப்பாங்க, அப்படியே உருவிடுங்க. அவ்வளோதாங்க. அப்படி போட்டுருங்க. உங்களை துளிர் அப்படியே போட்டுடலாம். அதே போல் நம்ம எல்லாத்தையும் வந்து க்ளீனாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் கூட பார்த்திங்கன்னா சில புழுக்கள்லாம் இருக்கும், பூச்சிகள்லாம் இருக்கும். இதை சாப்பிட்ற புழுக்கள் கூட இருக்குது. அது மாதிரி தான் நம்ம வந்து இது க்ளீனாக வந்து பார்த்து எடுங்க. சில டைம் வந்து இந்த வெள்ளை வெள்ளையாக அந்த பூச்சிகள் நிறைய இருக்கும். நம்ம இதை வந்து க்ளீனாக சுத்தம் க்ளீனாக வந்து பார்த்துட்டு போடுங்க. இதை க்ளீனாக பார்த்து போடுங்க. அதே போல் தண்ணியில் வந்து அஞ்சுலேருந்து ஏழு முறை இதை கழுவணுங்க. ஏழு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம சூப்புக்கு பயன்படுத்தணும். ஓகேங்களா? நம்ம இதை வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி மூலிகை செடி இது. இது வந்து நம்ம மூலிகை சம்மந்தப்பட்ட வைத்தியம் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாரும் பயன்படுத்தலாம். சளி, இருமல், தலைதோஷம், உடம்பு சரியில்லாதவங்க அப்படி நிறைய பேர் எல்லாம் பயன்படுத்தலாம். இது வந்து சூப்பாக மட்டும் இல்லைங்க, சூப்பாக வந்து சூப் செய்கிற முறையில் பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே வடிகட்டி இந்த அரைச்சிட்டு வடிகட்டி செய்கிறது ஒரு முறை, அந்த வடிகட்டாமலாம் செய்கிறது ஒரு முறை, ரெண்டு டைம் ரெண்டு முறை போடுவேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரட்டல் செய்யலாம். பெரட்டல், துவையல், சட்னி, அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம் இதை. ஓகேங்களா? தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது இது. எப்பேட்ட தோல் நோய் இருந்தாலும் சரிங்க, இதை நம்ம பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் செய்யலாம். இந்த உடம்பு அரிப்புக்கு, உடம்பு ஊறலுக்கு, உடம்பு எரிச்சலுக்கு வந்து ஒரு ஆயில் கூட செய்யலாம். ஏற்கனவே செஞ்சு யூடியூப் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு பெரட்டல் செஞ்சு யூடியூப் போட்டிருக்கேன். அது சூப் வந்து நிறைய முறை போட்டிருக்கேன். சூப்பு வந்து நிறைய டைமில் நம்ம போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். எல்லாருக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தது சந்திக்கிறேன். இதாக க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவிட்டு சூப் போட போகிறோம். எப்படி போடலாம்னு காமிக்க பாருங்கள். ஓகேங்களா? இல்லை மருத்துவம் நிறைய இருக்குங்க. இந்த மூக்கில் வந்து அப்படியே த சளி ஒழுகிட்டே இருக்கும் தண்ணி போல். அப்படி இருக்கும்போது சிலர் வந்து நெஞ்சு சளி, மார்பக சளி அதிகமாக பிடிச்சிருக்கும். எவ்வளோ வைத்தியம் பண்ணாலும் போகவே போகாது. அப்படி ஒரு வைத்தியம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த தலையை எடுத்துகிட்டு இந்த கூட வந்து மண் உப்பு போட்டு நல்லா இடித்து சாறு எடுத்துகிட்டு அந்த சாறை வந்து ஒரு ஐம்பது மில்லி பெரிய ஆள் குடிச்சிட்டிங்கன்னா இந்த உள்ள எப்பேட்ட சளி இருந்தாலும் சரி, நெஞ்சு சளி சிலருக்கு வந்து தீரவே தீராது. என்ன மருந்து வைத்தியம் எது பார்த்தாலும் சரியாகாது. அப்பேற்பட்டவங்களுக்கு ஒரு ஐம்பது மில்லி இந்த உப்பு கொஞ்சம் கூட போட்டு இந்த தழையை போட்டு நல்லா இடிச்சிட்டு சாறு மட்டும் எடுத்து ஒரு ஐம்பது மில்லி குடிச்சிட்டா போதுங்க. சளி, தலை தோஷம், சளி ஒழுகுது, நெஞ்சு சளி அத்தனையுமே வெளியே கொண்டு வந்துடும். குழந்தைங்க கொடுக்கலான்னும் போது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை அளவு கொடுக்கலாம். அதே தான் ஒரு பாலாடைன்னா நல்லா உப்பு போட்டு இந்த இந்த தழையை நல்லா இடித்து இந்த சாறை எடுத்து ஒரு பாலாடை இல்லை முடிஞ்ச ஒரு அரை பாலாடை கொடுத்தாலும் ஓகே தான். பெரிய குழந்தைங்களா இருந்தால் ஒரு பாலாடை கொடுக்கலாம், ரெண்டு பாலாடை கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க போது மினிமம் ஒரு அரை பாலாடை கொடுங்க. அன்றைக்கி வந்து சளியெல்லாம் எப்படி போச்சுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மறு மறுநாள் வந்து இந்த கோல்டு பிரச்சனை, சளி பிரச்சனை, நெஞ்சு சளி அப்படியே இருக்குன்னா மறுபடியும் மறுநாள் ஒரு அரை பாலாடை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது இந்த குழந்தைங்களுக்கு சளி ஒழுகுறதாகட்டும், நெஞ்சு சளியாகட்டும், எப்பேட்டு இருந்தாலும் அது சரி பண்ணுறோம். கோல்டு அப்படி பல விதமான பிரச்சனைக்கு தீர்வு இது. ஒன்று ரெண்டு வைத்தியங்க, பல விதமான வைத்தியத்துக்கு பயன்படுது இந்த கீரை. ஓகேங்களா? அதனால இந்த மூலிகை கீரை வந்து எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. நம்ம எங்கே போனோம், எங்கன்னா ஊருக்கு போனாலும் சரி, எங்கே கிடைச்சாலும் கொஞ்சம் பெஸ்ட்டு வந்துடுவோம். பெஸ்ட்டு வந்து ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிடுவோம். நம்ம முருங்கைக்கீரை இதையும் வந்து நீங்கள் எடுத்து கூட பெரட்டி சாப்பிட்லாம். அப்படியே கூட தனியாக ஒரு பெரட்டல் செய்யலாம். அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க நீங்கள். அப்படி செய்யும்போது உடம்பு எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான உணவும் கூட இது. ஓகேங்களா? இப்போ இவ்வளோ தூரம் எடுத்துட்டோம். இப்போ நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு அப்படியே க்ளீனாக சூப் செஞ்சிடலாம்.
அந்த குப்பை மீன் சூப்போட பாருங்கள், நல்லா வந்து ஏழு முறை கழுவிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் போடுறோம். நீங்கள் இந்த மிக்சியில் கூட அரைச்சிட்டு வடிகட்டுற மாதிரி இருந்தால் இந்த க தண்டை கூட சேர்த்து போடலாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு க்ளீனாக எடுத்துகிட்டு ஏழு முறை கழுவியாச்சு. இது தேவையான பொருள் பாருங்கள்: கொத்தமல்லி, உப்பு, சோம்பு, ஜீரகம், மல்லி, மிளகு இல்லாதால மிளகுத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் இருக்குது, சுக்கு இருக்குது, மூணு தக்காளி, முளப்பு கட்டிய சாம்பார் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று. இந்த முளப்பு கட்டிய வெங்காயம்னா இது எப்படி முளப்பு கட்டுறதுன்னு கேட்குறீங்களா? கேட்கறது நானே சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த சாம்பார் வெங்காயத்தை வாங்கிட்டு வந்து ஒரு கவருக்குள்ளே வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மாதம் பார்க்காம வச்சிட்டிங்கன்னா இந்த அளவு முளப்பு கட்டி வந்துடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம தோலை உரிச்சிட்டு அப்படியே கழுவிட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எண்ணெய் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் சூடானோடனே எல்லாத்தையும் போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டு சேர்த்துடலாம், சூப் செஞ்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் எண்ணெய் சூடாயிடுச்சு. வந்து பூண்டு, இஞ்சி, மிளகாய் எல்லாம் அப்படி எல்லாத்தையும் போட்டு வந்து முளப்பு கட்டிய வெங்காயம், முளப்பு கட்டிய வெங்காயம் எல்லாத்துலேயும் வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது வந்து நாலு ஐட்டம் இருக்குங்க. மிளகு தூள் இருக்குது, ஜீரகம், சோம்பு, மல்லி, வரமல்லி அது சேர்த்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், சுக்கு நசுக்கி வச்சுருக்கேன். சுக்கு வந்து நீங்கள் மிக்சியில் போட ஆடுற மாதிரி இருந்தால் நசுக்கி போட்டுருங்க, ரொம்ப நல்லது. நசுக்காக போட்டால் மிக்சி ஜார் போயிடும். ஓகேங்களா? அடுத்தது கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம குப்பைமேனி மூலிகை செடியை வந்து அதுக்கப்புறம் அதை சேர்த்துடலாம். ஓகேங்களா? அது நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு, நல்லா போதுமாக இருக்கும். இப்போது இந்த குப்பைமேனி இலை தாராளமாக வந்து பெரிய பெரிய இலையாக போடலாங்க. அந்த வெறும் இலையை மட்டும்தான் நீங்கள் இதை வடிகட்டுறதுனால இந்த செடி அத்து வேர் பகுதியோட கழுவி போடலாங்க. அவ்வளோ பெனிஃபிட் நிறைய இருக்குதுல. இப்போ நம்ம கிட்ட கீரை அதிகமாக இருக்குது, அதனால நான் இந்த கோம்பெல்லாம் போடலை. இல்லைன்னா இதை கூட வந்து கழுவிட்டு போட்டு மிக்சியில் அரைச்சி வடிகட்டி எடுத்துருவேன். இதில் கூட மருத்துவம் நிறைய இருக்குது. கீரை அதிகமாக உள்ளதால் இதை போடலை. ஓகேங்களா?
இப்போது நல்லா வத வதக்கிடலாங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு க்ளீனாக மிக்சியில் கூட அரைச்சிட்டு க்ளீனாக வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. சூப்பரான ஹெல்த்தியான சூப் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இந்த சூப்பில் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீரான முறையில் செயல்படும், கரெக்டான முறையில் செயல்படும். அது உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் கரெக்டான முறையில் செயல்படும். அதனால் நம்ம இதை அடிக்கடி சாப்பிடலாம். சிலது இது பெனிஃபிட்ஸ் வந்து தெரியவே தெரியாது. எங்கே வேணாலும் அந்த கீரை இருக்கும், யாரும் அவ்வளோவா இப்போ என்ன பெனிஃபிட்ஸுக்கு என்னன்னு தெரியவே தெரியாது. சிலருக்கு அப்படியே விட்டுருவாங்க, பறிக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? இதே பிரச்சனையும் சரியாகும். உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணும். உடம்புல வந்து கொழுப்பு சக்தி வந்து கொழுப்பு சக்தி உடம்புக்கு தேவையான நல்ல சக்தியை மட்டும் உடம்பு உருவாக்கும், கெட்ட சக்தி அத்தையும் வெளியே கொண்டு வந்துடும். ஓகேங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது இதில். இந்த கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதே போல் சரி, அதாவது உடம்பு வந்து ஊறல், நமிச்சல், எரிச்சல் இந்த பிரச்சனை சரி பண்ணும். இந்த முகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தலையை அரைச்சி இது மஞ்சள் உப்பு போட்டு அரைச்சி நல்லா க்ளீனாக பூசுனீங்கன்னா இந்த மூஞ்சி வந்து சைனிங்காக இருக்கும். எப்போவுமே இந்த இளமையை தோற்றத்தோட காணப்படும். ஓகேங்களா? இளமையோட என்னைக்கு இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெனிஃபிட்ஸுங்க. வேறு தழை கொடி எல்லாத்தையும் போட்டு செய்யலாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடிக்கடி செய்யுங்க, கிடைக்கும் போது அடிக்கடி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ஆரோக்கியமானது இது. அது வந்து அதோட மார்பக சளி எவ்வளோ உள்ள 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 கட்டியாக புடிச்சிருந்தாலும் சரிங்க, எவ்வளோ மெடிசன் எடுத்தால் கூட போகவே போகாது. அந்த பட்சத்தில் இந்த சாறு எடுத்து இது மஞ்சள் உப்பையும் போட்டு சாறு எடுத்து ஒரு ஐம்பது மில்லி குடிச்சிட்டிங்கன்னா அத்தனை நெஞ்சு சளி வெளியே கொண்டு வந்துடும். குழந்தைங்களுக்கும் அவ்வளோதாங்க. ஒரு வயசு குழந்தைங்க மேலே உள்ளவங்களுக்கு ஒரு பாலாடை வரைக்கும் நீங்கள் அதை கொடுக்கலாம். உப்பு போட்டு மஞ்சள் போட்டு இந்த சாறு எடுத்து ஒரு பாலாடை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு கோல்டு பிரச்சனையும் தீரும், சளி பிரச்சனை, நெஞ்சு சளி பிரச்சனை அத்தனையுமே தீருங்க. குழந்தையும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுல. ஓகேங்களா? ஓகேங்க, அப்படியே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம மி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இப்போ ஆறிடுச்சிங்க. இந்த மிக்கு மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது சட்னி போல் க்ளீனாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிட்டு திப்பியெல்லாம் எடுத்து போட்டு நம்ம சூப் போட போகிறோம். ஓகேங்களா? இதே வந்து நீங்கள் வந்து இதே வந்து நீங்கள் சட்னியாக கூட பயன்படுத்தலாம். அப்புறம் அப்படியே தாளிச்சிங்கன்னா சூப்பராக குப்பைமேனி சட்னி ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் அரைக்கணும், கொஞ்சம் அரைக்காமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா வந்து குப்பைமேனி சட்னியாக கூட பயன்படுத்தலாம் நீங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து வடிகட்டிடலாம். சூப்பு வந்து வடிகட்டியாச்சுங்க. இந்த சூப்பு நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் முறை அரைச்சி எடுத்துடலாம். இந்த திப்பி வந்து இன்னும் முறை தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ ஒரு முறை வந்து வடிகட்டுனது வந்து கொச்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது முறை அரைச்சது, இதையும் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இந்த சாறு மட்டும் க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த திப்பி வந்து ரெண்டு முறை அரைச்சா போதுமா இருக்குங்க. இந்த ஃபஸ்ட் முறை வந்து சரியாக மையலை, அதனால் இன்னொரு முறை அரைச்சிருக்கோம். இல்லை ஃபஸ்ட்டு முறை வந்து கரெக்டான முறை மஞ்சிட்டு இருந்தால் ரெண்டாவது முறை நம்ம அரைக்க தேவையில்லை. ஓகேங்களா? இது நீங்கள் அப்படியே சட்னியாக கூட தாளிச்சிக்கலாங்க. சட்னியாக கூட தாளிச்சிக்கலாம். அவ்வளோ பெரிய சட்னி, துவையல், சூப்பு, இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்டதுக்கு அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க இந்த குப்பைமேனி மூலிகை செடியில். நல்லா வடிகட்டிடலாம். அப்புறம் இந்த திப்பி வந்து எடுத்துடலாம். திப்பி நமக்கு வேலை இல்லை, தேவையில்லை, எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ ஏற்கனவே வடிகட்டிருந்தால் கூட இதை ஊற்றிடலாம். குறைஞ்சது எவ்வளோ பேர் குடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது ஒரு இருபது பேர் குடிக்கலாங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் குடிக்கலாம், அவ்வளோ தூரம் வருங்க இது. ஓகேங்களா? இது இப்போ வந்து நல்லா கொதிச்சு உடனே உப்பு காரம் நம்ம எலுமிச்சம்பழம் ஒன்று சேர்க்க போகிறோம். இப்போது நீங்கள் தேவைப்பட்டால் எலுமிச்சம்பழம் சேர்க்கலாம், இல்லை எலுமிச்சம்பழம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா சேர்க்க தேவையில்லை. ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம் பாருங்க. குப்பை மேனி மூலிகை சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதில் மருத்துவ குணம், நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ அதிகமாக இருக்குங்க. இது பெண்களுக்கு, ஆண்களுக்கு, பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. சளி பிடி இதை குடிச்சோம்னா சளி பிடிக்காது, சளி மூக்குலேருந்து விழுவாது, நெஞ்சு சளி போயிடும், சளி போயிடும், தலைபாரம், தலைவலி, அப்படியா இன்னும் சொல்லப்போனால் இந்த மருத்துவ குணம் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. இதில் உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, உப்பு போட்டோம். இப்போ வந்து கரெக்டாக கொதிக்க வந்துருச்சு. ஓகேங்களா? எல்லா மசாலா வந்து க்ளீனாக போட்டுருவோம், அருமையாக டேஸ்ட்டில். லாஸ்ட்டாக கொத்தமல்லி மட்டும் சேர்க்க போகிறோம், அவ்வளோதாங்க. அப்படியே ஊற்றி அப்படியே குடிச்சிடலாம். ஓகேங்களா? இது செஞ்சு குடிக்கும்போது அந்த ஆரோக்கியம் வந்து முழுமையாக கிடைக்குங்க எல்லாருக்குமே. ஓகேங்களா? இதே போல் செய்யுங்க, குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் ஆரோக்கியமாகவே இருங்க. ஓகே காய்ஸ், அப்படியே இறக்கிடலாம். இறக்கிட்டு எப்படி குடிச்சு பார்த்துடலாம். இப்போது பாருங்கள், குப்பை மேனி சூப்பு சூப்பராக போட்டிருக்கோம். அப்படியே குடிச்சு பார்த்துடலாம். அது உப்பு காரம் நமக்கு என்னென்ன தேவைப்பட பொருள் அத்தனையும் மசாலா போட்டு கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான பொருள் சூப்பு ட்ரிங்கிங். ஓகேங்களா? அடிக்கடி குடிக்கும்போது எல்லாருமே ஆரோக்கியமாகவே இருக்கலாம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சளி பிடிச்சிருது, சளி மூக்கில் ஒழுகுது, நெஞ்சு சளி உள்ளது, குழந்தைங்களை அடிக்கடி உடம்பு சரியில்லாத போகும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக அதில் இருக்குது, ரத்த ஓட்டம் கரெக்டான முறையில் செயல்படும். அப்படி இது வந்து இந்த முகத்துக்கு ரொம்ப நல்லது. அப்படி பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இந்த குப்பை மீன் சூப்பில். அதனால் அடிக்கடி எலுமிச்சை பழம் தேவைப்பட்டால் சேர்த்துங்க. நான் வந்து ஒரு பாதி பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? ஓகேங்களா? ஒரு பாதி பழம் கொஞ்சம் சேர்த்துடலாம்.
அது சூப் அதிகமாகிறதையும் கொஞ்சம் சேர்த்துலாம் இதை. இவ்வளோ தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் எலுமிச்சம் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லைன்னா சேர்க்க வேணாம். ஓகேங்களா? அப்படியே குடிச்சு பார்த்தலாம், சூப்பர் டேஸ்ட்டில் குப்பைமேனி சூப். செய்ய வேண்டிய முறையில் கரெக்டாக செஞ்சிங்கன்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது ஆட்டுக்கால் சூப்பு மிஞ்சும் குப்பைமேனி. ஓகேங்களா? அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக. ஓகே காய்ஸ், என்னென்ன மருத்துவ குணம் நீங்கள் டவுட் இருந்தால் கூட இந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். குப்பைமேனி மூலிகை செடியின் மருத்துவ பயன் என்னன்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா எவ்வளோ மருத்துவ குணம் அத்தனை வெளியே வந்துடும். க்ளீனாக இந்த மருத்துவ குணம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், அடிக்கடி போடுங்க, குடிங்க, எல்லோரும் ஆரோக்கியத்தை குடிங்க. இதை குடிச்சிங்கன்னா நல்லா பசி எடுக்கும், நல்லா ஜீரணமாகும். ஓகேங்களா? பசி எடுக்கல பசி எடுக்கலன்னு சொல்கிறவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா பசி எடுக்கும், ஜீரணம் நல்லாகும். அப்படி இன்னும் பல நன்மைகள் இருக்குது இதில்.